தாமரை எழுதிய சேதி என்ன வனக்கிளியே. சேதி 7. மாலை மயங்கி வானை சிவக்க வைக்க பல்வேறு வர்ணஜானங்கள் காட்டும் சந்தியா காலம். நட்புடன் கரண் நீட்டிய நிலவு மகளை பார்த்தபடி எதிர்த்திசையில் கதிரவன் மறையத் தொடங்கினான். செல்லக்கிளியுடன் பேசிக்கொண்டிருந்த வனராஜனின் அலைபேசி அதிர்வுடன் ஒளிர்ந்தது. அழைப்பை ஏற்ற அவன் டேட் காலிங் என இணைத்து காதில் வைத்ததும் அழுத்தமாய் ஒலித்தது அவன் தந்தையான சவுந்தரராஜனின் குரல். ராஜன், எங்கப்பா இருக்க? குற்றாலம்பா, ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருக்கேன்னு சொன்னேனே. இங்கே ஐந்தருவி பக்கத்தில் காட்டேஜ் எடுத்து தங்கியிருக்கோம். ம், ட்ரெக்கிங் போனீங்களா? ஆமாம்ப்பா, நேற்று. சில நொடிகள் மௌனம். பின், அங்கே தான் வேல்ராஜன் ஃபேமிலி இருக்காங்க போல. ம், ஆமாப்பா, ஆச்சி தாத்தா எல்லாரும் இருக்காங்க, போனேனே பார்க்க என்றான் வனராஜன். மீண்டும் அமைதி. என்கிட்ட அனுமதி கேட்கணும்னு உனக்கு தோணலை இல்லை என தந்தையின் குரல் அழுத்தமாக ஒலிக்க செல்லக்கிளியை மெதுவாக திரும்பி பார்த்தவன் அவள் தன் மாமன் மகளை தூக்கி கொஞ்சிக் கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு மெதுவாக எழுந்து எதிர் திசையில் நடந்து கொண்டே, அனுமதியா? எதுக்குப்பா? ஆச்சி தாத்தா பார்க்க வர்றதுக்கு எதுக்கு அனுமதி கேட்கணும் என்றான் அடக்கிய குரலில். ஓ, பெரிய ஆளாகிட்டேன்னு சொல்ல வர்ற. சுற்றுமுற்றும் பார்த்தவன், இல்லைப்பா, எனக்கு சொந்தங்கள் வேணும்னு சொல்ல வரேன். என்னை எல்லா இடத்துலையும் எதிர்த்து நிற்கிறவனை நான் என் சொந்தமாக மதிக்கணும். ம் டேட், தொழிலில் 1000 இருக்கும், அதை வீட்டுக்குள்ளே கொண்டு வரணுமா? அதுவும் என்றவனை இடையிட்டவராய், தொழிலில் மட்டுமா? ஆரம்பத்திலேருந்தே அவன் எனக்கு எதிராக தான் இருந்தான், இப்போ தொழிலையும் என்னை மச்சினர்னு கூட மதிக்காமல் எவ்வளோ இடைஞ்சல் பண்ணுறான் தெரியுமா? டேட், நம்ம வீட்டு விவகாரத்தை இப்படி ஃபோனில் தான் பேசணுமா? நான் நாளைக்கு இரவு வீட்டுக்கு வந்துடுவேன், பேசிக்கலாமா? ராஜன், இதில் பேச எதுவும் இல்லை. எனக்கு எதிரினா உனக்கும் எதிரி தான். மாமா எப்பயும் உங்களை எதிரியாக நினைக்கல, பார்க்கவும் இல்லைன்னு தோணுது டேட். என்ன எதிரியாக நினைக்கக்கூட ஒரு தகுதி வேணும் ராஜன் என்று ஆணவம் தெரிக்கும் குரலில் அவர் பேசியதை கேட்டு ஆயாசம் அடைந்த வனராஜன் மௌனமாக தொடர்ந்தார் சவுந்தரராஜன். நீ அவங்களோட பேசுறது பழகிறது எதையும் நான் விரும்ப மாட்டேன். திரும்ப இதை சொல்கிற நிலையில் வைக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் என்று கர்ஜித்தவர் அழைப்பை துண்டித்தார். முதல் முறையாக தன் தந்தையின் கோபத்தையும் புதிய முகத்தையும் சந்தித்த வனராஜன் யோசனையோடு திரும்பி அங்கே உணர்ச்சி துடைத்த முகத்துடன் நின்ற செல்லக்கிளியைக் கண்டு சன்னமாய் அதிர்ந்தான்.
ஆயம்மா உங்களை சாப்பிட கூப்பிட்டாங்க என்றாள் சற்று நேரம் இருந்த சொந்தம் இழையோடிய குரலை தொலைத்தவளாய். வேண்டாம் என்பது போல் மறுப்பாய் தலையசைத்தவனை வெறித்து நோக்கியவள் பின் சட்டென்று திரும்பி, அதை நீங்களே போய் சொல்லிடுங்க என்றவள் தன் மாமன் மக்கள் விளையாடிய இடம் நோக்கிச் சென்றாள். ஒற்றையாய் பின்னப்பட்டு தொங்கிய சடையசைய மெல்லிய இடையசைய சென்றவளை பார்த்தவனின் நெஞ்சிலே லேசாய் ஏதோ அசைந்து நகர்ந்தது. வீடு திரும்பிய வனராஜன் நேராக தாயிடம் சென்று நின்றான். என்னம்மா நடக்குதுங்க? கிராண்ட்மா தான் பணம் தகுதின்னு பேசுவாங்க. டேட் எப்போ அப்படி மாறினாங்க? மகனை அமைதியாக ஏறிட்டார் சொர்ணக்கிளி. சொல்லுங்க மேம், மாமாக்கும் அப்பாக்கும் என்ன பிரச்சனை என கேட்க திகைத்து, என்ன ஆச்சுப்பா என வினைவினார். சின்ன வயசுலேருந்து படிப்பு படிப்புன்னு என்னை இங்கேருந்து பிரிச்சே வச்சுட்டாங்க. நான் லீவுக்கு வரும்போதெல்லாம் பெருசாக தெரில, ஆனால் இப்போ ஏதோ வித்தியாசமாக தெரியுது. என்ன பிரச்சனை? பெருமூச்சு விட்டவர், என்ன இந்த வீட்டுக்கு மருமகளாக்க ஆசைப்பட்டது உன் அயமா தான். ஒரு கல்யாண வீட்டில் வந்து பிடிச்சு என்னை பொண்ணு கேட்டாக என்று சற்றே தயங்கியவராய், பணக்கார வீட்டு சம்பந்தம் சரி வராதுன்னு உன் மாமா வேணான்னு சொல்லிட்டாங்க. அது தெரிஞ்ச உன் அப்பாவுக்கு தன்னை ஒருத்த மறுப்பதான்னு கோவம் வந்துருச்சு போல. அப்புறம் சொந்தக்காரங்க எல்லாம் நல்ல சம்பந்தம், பெரிய இடம் அப்படி இப்படின்னு பேசி ஒத்துக்க வச்சுட்டாங்க. ஆனாலும் உன் அப்பாவுக்கு மனசில் ஆத்திரம் இருந்திருக்கு. அப்புறம் நீ பிறந்தப்ப ஒரு பிரச்சனை, அதில் உன் மாமா மேலே அப்பாவுக்கு ரொம்ப கோபம். அதுக்கப்புறம் என்னை அம்மா வீட்டுக்கு போக அனுமதிக்கவே இல்லை. இப்போ 2 வருஷமாக ஊரில் எல்லாரும் என்ன விஷயம்னாலும் உங்கள் மாமனை தேடுறது, அவன் அவரை விட பெரிய ஆளாகிறது பிடிக்காம இன்னும் வெறுப்பை வளர்த்துக்கிறாங்க. என் தம்பி எல்லாத்தையும் பொறுத்து தான் போகிறான், தனிஞ்சு தான் போகிறான். இதுக்கு மேலே அவனும் தான் என்ன செய்வான் என்றார் சொர்ணக்கிளை. எனக்கு பெங்களூரில் வேலை கிடச்சிருக்குமா, போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ போகலான்னு தோணுது. நான் அப்படியே MBAவும் பண்ணலான்னு இருக்கேன். இங்கே தொழிலில் அப்பாவுக்கு உதவியாக இருக்கலாம்ல கண்ணா, அதுக்கு தானே ஆசையாக அந்த படிப்பில் நீ சேர்ந்த? இல்லைம்மா, கொஞ்ச நாள் வெளியே வெளியே பார்த்தா தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. அனுபவமும் கிடைக்கும், சொந்த காலில் நிற்கிற மாதிரியும் இருக்கும். கண்களில் நீர் தேட, இவ்வளோ நாளாக படிப்புன்னு பிரிஞ்சிருந்த, இனியாவது என் கூட இருப்பேன்னு நினச்சேன் கண்ணா. தாயின் கைகளை பற்றி அழுத்த வேணா வனராஜன். இல்லை மேம், கொஞ்ச காலம் ஆகட்டும். முதலாளியாக இருக்கணும்னா தொழிலாளியாக வேலை செய்யவும் தெரிஞ்சிருக்கணும். அதுக்காகத்தான் சீக்கிரம் வந்துடுவேன்.
இப்போதானே வந்த, எங்கே கிளம்புற என்றவாறு வந்தார் சவுந்தரராஜன். தந்தையை நோக்கி திரும்பியவன், இவ்வளோ நாள் ராஜா வீட்டு கன்னிக்குட்டியாக இருந்துட்டேன், அதான் கொஞ்ச நாள் வேலை செய்கிறது எப்படின்னு கற்றுக்கலாம்னு பெங்களூர் போகிறேன் டேட். எனக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடச்சிது, அங்கேயே நல்ல காலேஜில் எம்பியும் பண்ணலான் இருக்கேன் என்றவனை யோசனையுடன் பார்த்தவர், அதெல்லாம் சரிதான், நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, காப்பாற்றுவேன்னு நம்புகிறேன், நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ என்று விட்டு நகர்ந்தார். ஏதேதோ புலம்பி தடுக்க நினைத்த வேதநாயகியையும் பேசியே சமாளித்தவன் கிளம்பிவிட்டான். வேல்ராஜனின் வீட்டு வாசலில் கற்பகம் குழப்பத்துடன் எதிரில் சீருடை நின்ற ஆளை பார்த்து கேட்டார். செல்லம் பேருக்கா? இது என்ன பார்சலில் வந்திருக்கு என. அமேசான் ஆன்லைன் ஷாப்பிங்கில் செல்லக்கிளிங்கிற பேருக்கு நீட் பரீட்சைக்கு தயார் செய்வதற்கான புத்தகங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்க மேடம் என்றவர் பார்சலை திருப்பி பார்த்தவர், வனராஜன்ற பேரில் ஆர்டர் கொடுத்துருக்காங்க என்றதும் குழப்பமடைந்தவராய் மகளை அழைத்தார். விவரம் அறிந்தவளுக்கு துக்கமும் சந்தோஷமும் ஒரே சமயத்தில். தன் கனவுகளுக்கு உதவுகிறானே என்ற சந்தோஷமும் அவனிடமிருந்து எதையும் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை தந்த துக்கம் இரண்டையும் காட்ட இயலாதவளாய் அமைதியாய் நின்றவள் தன்மானம் தலை தூக்க, இது வேணான்னு சொல்லி திருப்பி கொடுத்துருங்கம்மா என்று விட்டு வீட்டிற்குள் செல்ல திரும்பினாள். அவளையும் புத்தகத்தையும் மாறி மாறி பார்த்த கற்பகம் ஏதோ நினைத்தவராய், இதுக்கு எவ்வளோ ரூபா தரணுமையா என டெலிவரி கொடுக்க வந்தவரிடம் கேட்க, பணம் கட்டியாச்சுங்கம்மா, இப்போ திருப்பி கொடுத்துட்டா அவங்களுக்கே பணம் திரும்ப போயிருமா என்று கேட்டு தெளிந்தவர், அப்போது இது தவறாக எங்கள் விலாசத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிருங்க என்று விட்டு அவர் கையில் கொடுத்தார். அவர் குழப்பத்துடன் வாங்கி கொண்டு முணுமுணுத்தவாறே திரும்பி நடந்தார். அடுத்த 10வது நிமிடம் வீட்டின் தொலைபேசி ஒலித்தது. எல்லோரும் ஒருவரை ஒருவர் பார்க்க சரவணன் தொலைபேசியை எடுத்தான். மறுமுனையில் வனராஜன், அத்தட்ட ஃபோனை கொடுக்குற சரவணா என யார் என சைகை கேள்விக்கு ஒலி எழுப்பாமல் அத்தான் என்று வாயை அசைத்தான் சரவணன். கற்பகம் சற்றே திகைத்தவராய் தொலைபேசி ஒலி வாங்கியை கையில் வாங்கினார். சொல்லு ராசா என, அத்தை நான் தான் செல்லத்துக்காக அந்த புத்தகங்களை அனுப்பினேன், ஏன் திருப்பி அனுப்பிச்சிட்டீங்க? அவளுக்கு நீட் பரீட்சைக்கு தயார் செய்ய உபயோகமானதாக இருக்கும் என தயக்கத்துடன், அவ தான் புத்தகம் வேண்டான்னு சொல்லிட்டாயா எனவும் சற்றே வியப்புற்றவனாய், அவகிட்ட கொடுங்க என ஒலி வாங்கியை மறைத்து கொண்டு, செல்லம் இங்கன வா, அத்தான் பேச சொல்கிறாங்க எனவும் மாட்டேன் என்பது போல் மறுப்பாய் தலையசைத்தாள் செல்லக்கிளி.
என்ன ஆச்சு இவளுக்கு என்று திகைத்தவர், கொஞ்ச நேரம் கழித்து பேச சொல்லுதேன் தம்பி, அவ இங்கே இல்லை போல என்றவர் ஒலி வாங்கியை அதன் இடத்தில் வைத்து அழைப்பை துண்டித்தார். ஏண்டி பிள்ளை உனக்கு தேவைப்படுன்னு தானே அனுப்பியிருக்கான், என்ன ஏதுன்னு பேசினா குறைஞ்சிருவியா என சிறு கோபத்துடன் கேட்டவரை, எனக்கு ஏன் அவங்க வாங்கி தரணும், எங்கள் ஐயா இருக்காங்க வாங்கி தர, யாரும் எனக்கு ஏதும் செய்ய வேண்டாம், முக்கியமாக இவங்க வீட்டில் இருந்து எதுவும் வேணாம் என சிறு குரல் என்றாலும் சினத்துடன் மொழிந்தவளை பார்த்து மலைத்த கற்பகம் மகளின் எண்ணப்போக்கு புரிந்தவராய் குழப்பத்துடன் அங்கிருந்து நகர்ந்தார். அடுத்த 5வது நிமிடம் மீண்டும் மணி அடிக்க எடுக்க போன சரவணன் கைப்பற்றி தடுத்தவள் தலையும் அசைத்து எடுக்காதே என்றாள். முழுவதும் ஒலித்து அடங்கும் வரை தம்பியின் கைப்பற்றி இருந்தவள் பிறகே அவனின் கையை விட்டாள். மறுமுனையில் அழைத்துவிட்டு காத்திருந்த வனராஜன் குழப்பமும் யோசனையும் மிக கையில் இருந்த அலைபேசியை சிவப்பு விசை அழுத்தி இணைப்பை துண்டித்துவிட்டு யோசனையில் ஆழ்ந்தான். வழக்கம் போல பள்ளிக்கு இணைந்து சென்று கொண்டிருந்தனர் செல்லக்கிளியும் ஈஸ்வரியும். செல்லக்கிளி அறிவியலிலும் ஈஸ்வரி பொருளாதாரமும் எடுத்திருந்ததால் இருவரும் ஒரே பள்ளி என்றாலும் வேறு வேறு பாடப்பிரிவு, வேறு வேறு வகுப்பறை. ஆனாலும் ஒன்றாகவே சென்று ஒன்றாகவே திரும்புவதை வழக்கமாக வைத்திருந்தனர். சாதா நாள்லே நீ வாயை திறந்து பேச மாட்ட, இப்பெல்லாம் ரொம்பவே அமைதியாக இருக்காப்புல இருக்கு, என்னாச்சு பிள்ளை உனக்கு? ஒன்றுமில்லையே. இல்லை, வித்தியாசம் தெரியுது, புது கிளாஸு புது ஃப்ரெண்டுன்னு என் கூட சரியாக பேச மாட்டிக்கியோ எனவும் நின்று முறைத்தவளை பார்த்ததும் கண்டுகொள்ளாதவளாய் நடந்தபடி, அப்படின்னு நினைக்கவும் வழி இல்லாமல் புதுசாக எவ கூடையும் நீ பேசுகிற மாதிரியும் தெரியல, ஒருவேளை புதுசாக லவ் கிவ்வு பண்ணுறியோ? குத்தாலத்தில் உங்கள் அத்தை மகன் வந்தாங்கன்னு சொன்னியே, அங்கே வச்சு ஏதாச்சும் தோணி போச்சுதோ என்று விட்டு ஓரக்கண்ணால் பார்த்தவள் செல்லக்கிளி கை ஓங்குவது கண்டு சட்டென்று ஓட்டம் பிடித்தவள் சில அடி தூரம் சென்று நின்று கொண்டு, அப்படி ஏதாச்சுன்னா அந்த கதையை சொல்லு, எனக்கும் ரொம்ப போர் அடிக்குது என்று சொன்னவளை ஒரு விரல் மட்டும் மடக்கி நீட்டி வக்களம் காட்டி சிரித்தாள். சிரித்தவளை பார்த்து முறைத்தவள் பின் முகம் கோபத்தில் சிவக்க வேகமாக நடந்து தாண்டி சென்றாள் செல்லக்கிளி. அச்சச்சோ, கோச்சுக்கிட்டா போலவே என்னை எண்ணி தொடர்ந்து ஓடினாள் ஈஸ்வரி. இங்கே பாரு பிள்ளை, சும்மா விளாட்டுக்கு சொன்னேன் தானே. அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுறதுக்கு அது என்ன விளையாட்டு பொருளா? காதல் கல்யாணம் இதெல்லாம் விளையாட்டு இல்லை. வயசு கோளாறுல வர்றதெல்லாம் காதலும் இல்லை. வாழ்க்கை முழுசுக்கும் இவன் தான் நினைக்கிறது தான் காதல். அவனை தவிர யாரையும் நினைக்க விடாமல் எதையும் ஏற்றுக்க விடாமல் செய்கிறது தான் காதல். கண்டவனெல்லாம் வந்துட்டு போக மனசு நான் சத்திரம் இல்லை, அது கோயில். அப்படி சுத்தமாக வச்சுக்கணும் மனசை. இப்போ இதெல்லாம் யோசிக்கிற வயசும் இல்லை நமக்கு. இன்னொரு தடவை இது மாதிரி பேசின ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன், உன் கூடவே பேச மாட்டேன், பார்த்துக்கோ என்றாள். அடடா, காதல் கல்யாணம் பற்றி பேசினாலே முறைக்கிற சீமை சித்ராங்கிக்குள்ள இப்படி ஒரு எண்ணமா? புல்லரிக்குது போ என தோன்றிய முறுவலை அடக்கியவள், அப்போ நான் முறைச்சதுக்கும் வெறுத்ததுக்கும் ஒரு காரணம் இருந்தா இப்போ நான் பேசுறதுக்கும் ஒரு காரணம் இருக்குடி என் நாட்டு முள்ளங்கி என்று விட்டு புன்னகையுடன் நிமிர்ந்து நடந்தாள் செல்லக்கிளி. தன் தோழியின் பேச்சை கேட்டு மலைத்து நின்ற ஈஸ்வரி தலையை குலுக்கிக் கொண்டு வேகமாக சென்று எட்டி பிடித்தாள். பதின் வயதில் பருவத்தின் அழைப்பில் பாதை மாறுவோர் எத்தனை பேர்? கடைச்சரக்காய் காதலை கைமாற்றுவோர் எத்தனை பேர்? பணம், பகட்டு, காழ்ப்பு என்று பண்பை மறந்தோர் எத்தனை பேர்? நிலை மாறும் உலகில் களையாய் முளைக்கும் குணக்கேடுகள் கலியுகம் என்று சொல்லி தப்பிக்கவா? களை நீக்கி பொலியுகமாய் மாற்றவா? பொறுப்போ நம் கையில், இளையவர்கள் கையில். கிளி பேசும்.